அன்பு நேயர்களே வணக்கம். வெள்ளிக்கிழமை என்ன விசேஷம் அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு ஒன்று கிடையாது, 3 விசேஷம் இருக்குது. ஒன்று வேணால் பார்ப்போம். ஒன்று karur பக்கத்தில் nerur அப்படின்னுட்டு ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அங்கே sadasivabrahmendral அவருடைய ஆராதனை இந்த வெள்ளிக்கிழமை. அவர் யாருன்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு பெரிய மகான். அவர் 17ஆம் நூற்றாண்டில் தோன்றியவர் தான் இந்த sadasivabrahmendral. காஞ்சி மடத்தில் 57வது பீடாதிபதியான சதாசிவேந்திர சரஸ்வதி சுவாமிகளிடம் சீடராக இருந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு திகம்பரர்னா ஆடை இல்லாமல் வாழ்ந்தவர், பல்வேறு அற்புதங்கள் புரிந்தவர், பலரது ஆத்மாவை உத்தாரணம் செய்தவர், பலரும் ஆன்ம ஞானம் பெறுவதற்கு காரணமாக இருந்த மகான்தான் sadasivabrahmendral. 1753ஆம் ஆண்டு சித்திரை மாதத்து தசமி திதி அன்னைக்கு இந்த karur பக்கத்தில் nerur அப்படின்னுட்டு ஒரு சின்ன ஊர், அதில் ஜீவசமாதி அடைந்தார். அந்த சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகள் முக்தி அடைந்த இடம் அந்த ஊரில் இருக்குது. அது எப்படி போகலான்னு சொன்னால், கரூரிலிருந்து பஞ்சமாதேவி அப்படின்னுட்டு ஒரு ஊருக்கு செல்லும் சாலையிலே காவிரி ஆற்றங்கரையிலே இருக்கக்கூடிய ஊர் இந்த ஊர் nerur. ரொம்ப பழமையான சிவபெருமானுடைய கோயில் இந்த காவிரி ஆற்றங்கரையில் இருக்குது. அதுக்கு அக்னீஸ்வரர் ஆலயம் அப்படின்னுட்டு பேர். அந்த அக்னீஸ்வரர் ஆலயத்துக்கு பின்னாடி சதாசிவ பிரம்மேந்திரனுடைய அந்த பிருந்தாவனம் அமைந்திருக்கிறது. சதாசிவ பிரம்மேந்திரருடைய உற்சவம், அந்த ஆராதனை உற்சவமானது 10 நாட்கள் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அந்த ஆராதனை அன்று, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று, சுவாமிகளுடைய திருவுருவப் படம் அது அக்ரஹாரத்திலிருந்து ஊர்வலமாக எடுத்து வந்து அந்த சமாதி, அந்த பிருந்தாவனம் இருக்கிற இடத்துல கொண்டு வந்து சிறப்பு பூஜைகளெல்லாம் செய்வார்கள். அதே மாதிரி அவருடைய வாழ்க்கை, ராஜா அவருடைய கையையே வெட்டி விடுகின்றான். ஆனால் வெட்டப்பட்ட கையை பற்றிய எந்த பிரஜையும் இல்லாமல் அவர் பாட்டுக்கும் நடந்து செல்வதை பார்த்து அதிசயப்பட்டு அந்த கையை எடுத்துக்கொண்டு பின்னாலேயே போய் அவரிடத்திலே தருகின்ற பொழுது அவர் ரொம்ப அனாயசமாக வாங்கி அப்படியா அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிறாரு. அது ஒட்டிக்குது. அவர் பாட்டுக்கும் நடந்து போகிறார், எதுவுமே நடக்காத மாதிரி நடந்து போகிறார். இப்படி பல அற்புதங்கள் அவருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கின்றன. அந்த ஜீவசமாதியை நம்ம நினச்சாலும் போகிறோம், இல்லாட்டி ஒரே ஒரு தடவை அங்கே போய் நின்று நம்ம அந்த சுவாமிகளை அப்படியே மனசால வழிபட்டாலும் போகிறோம், நம்முடைய மனக்குறைகளெல்லாம் நீங்கிவிடும். ஒரு விஷயத்தை சொல்கிறோம் பாருங்க. அதாவது நீங்கள் தெய்வ சன்னதியிலே கிடைக்காத சில அற்புதமான நன்மைகள், பலன்கள், நம்முடைய மனோரதங்கள் நிறைவேறுறது, தடைகள், இவைகளெல்லாம் ஒரு மகான்களுடைய அவர்கள் முக்தி அடைந்த இடம், அந்த இடத்துல போய் ஒரு 2 நிமிஷம் நின்னாலேயே நமக்கு கிடைச்சிடும். அது ரமணராக இருக்கட்டும், இல்லை காஞ்சி பெரியவாளாக இருக்கட்டும், இல்லாட்டி போனால் ராகவேந்திரனுடைய பிருந்தாவனமாக இருக்கட்டும். அதே மாதிரி இந்த nerur சதாசிவ பிரம்மேந்திரனுடைய அந்த இடமா இருக்கட்டும், எங்கே போனாலும் அங்கே போய் நின்று நம்முடைய மனசில் என்ன நினைக்கிறோமோ அது நிச்சயமாக நிறைவேறிவிடும். அங்கே ஒரு விசேஷம் நடக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா சமாராதனைன்னுட்டு பெரிய ஆராதனை உற்சவம் நடக்கும். அங்கே வந்து வரிசலாக பெரிய பந்தல் போட்டு இலைகளை போட்டு வைப்பாங்க. அந்த இலையில் அன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் சாப்பிடுவாங்க. அதில் சுவாமிகளும் ஏதோ ஒரு இலையில் உட்காந்து சாப்பிட்றாருன்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. இது வேற எங்கேயுமே இல்லாத அதிசயம். அதனால் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எல்லாம் அந்த இலைகளை யாரும் எடுக்க மாட்டாங்க. அதில் அங்கே பிரதட்சணம் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் வந்து இருக்குது. அப்படிப்பட்ட அந்த சுவாமிகளை ஒரே ஒரு நிமிஷம் நினைச்சாலும் கூட நம்முடைய எண்ணங்கள் நிறைவேறும். அந்த சதாசிவ பிரம்மேந்திரருடைய பாடல்களை நினைத்து கொண்டோ அந்த சுவாமியை நினைத்து கொண்டோ நம்ம வந்து அன்னைக்கு ஒரு நிமிஷம் நம்ம மெடிடேஷன், இது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது, மிக பிரசித்தி பெற்ற ஆழ்வார் நவ திருப்பதி கருட சேவை வந்து இந்த வெள்ளிக்கிழமை தான் நடக்குது. ஆழ்வார் திருநகரின்னுட்டு இருக்குது நம்மாழ்வாருடைய அவதார தலம். ஆழ்வார் திருநகரி என்னட்டு திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்குது நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலம். 5000 வருடங்களாக அவர் அவதரித்து அவர் மெடிடேஷனில் இருந்த அந்த புளிய மரம் இன்றைக்கும் இருக்குது. அதை போய் நம்ம தரிசனம் பண்ணணும். அங்கே இந்த தாமிரபரணி நதிக்கரையில் பார்த்தீங்கன்னா 9 பெருமாள் கோயில் இருக்குது. அந்த நவதிருப்பதிகள் பெருமாளெல்லாம் ஒன்றா கூடி இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு ஒரு இடத்துல கருட வாகனத்தின் மீது நமக்கெல்லாம் காட்சி தருவார்கள். அது அந்த வெள்ளிக்கிழமை ஆழ்வார் திருநகரியிலே அந்த வைகாசி விசாகத்தை ஒட்டி பிரம்மோற்சவம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்திலே வீதி உலா நடைபெறும். அதில் இந்த வெள்ளிக்கிழமை 17ஆம் தேதி 9 கருட சேவை நடக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் பூப்பந்தல் மண்டபத்திலே எழுந்தருளுவார். நவதிருப்பதி எம்பெருமான்களெல்லாம் வந்து நின்று நம்மாழ்வார்கிட்ட மங்களாசாசனம் வாங்கிப்பாங்க. அதாவது தமிழுக்காக காத்திருந்த பெருமாள்கள், நம்மாழ்வாரின் மதுரமான தமிழுக்காக மலர்ச்சியோடு காத்திருந்த பெருமாள்கள். அதாவது ஆழ்வாருக்காக பெருமாள் காத்திருப்பாராம். அது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அன்னைக்கு இரவு வந்து இந்த நம்மாழ்வாரை உலகமெல்லாம் பரப்பிய அவருடைய சீடர், பெரிய விஷயம் பாருங்க, நம்மாழ்வாருக்கு 16 வயசு, அவருடைய சீடரான மதுரகவி ஆழ்வாருக்கு வந்து 70 வயசுக்கும் மேலே. ஆனாலும் தன்னுடைய ஆச்சாரியனை இந்த பிள்ளை பிராயத்திலே இருக்கக்கூடிய நம்மாழ்வாரைத்தான் நினைக்கிறார். அதனால தான் சிறு வயசாக நம்மாழ்வார் இருப்பார். இது சைவத்திலே இருக்குது. அப்பர் சுவாமிகள் திருஞான சம்பந்தரை வந்து எப்படி ஏற்றுக்கிட்டார்? திருஞான சம்பந்தர் சின்ன வாலிபத்தில் இருக்கக்கூடியவர். அப்பர் சுவாமிகள் ரொம்ப பழுத்தவர். ஆனால் ஞானசம்பந்தனுடைய பல்லக்கையே அவர் தூக்குறாருன்னா அவர் எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் பாருங்க. அதே மாதிரி நம்மாழ்வாரை குருவாக ஏற்றுக்கொண்ட மதுரகவி ஆழ்வார் வந்து முன்னாடி செல்வார், தன்னுடைய ஆச்சாரியனான அந்த நம்மாழ்வாரை அழைச்சிக்கிட்டு. நம்மாழ்வார் அன்ன வாகனத்திலே எழுந்தருளுவார். அவர் அந்த வாகனத்திலே முன்னே செல்ல பின்னாடி நவதிருப்பதி எம்பெருமான்களும் கருட வாகனத்திலே வீதி உலா வருவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஆயிரக்கணக்கான மக்கள் எங்கெங்கேருந்தா வந்து கூடியிருப்பாங்க. இது கண்கொள்ளா காட்சி. சரி, இன்னொரு விசேஷமும் இதே நாளில் இருக்குது. அது திருவிடை மருதூர்.
அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் தபசு காட்சி என்பது இந்த வெள்ளிக்கிழமை தான் நடக்குது. அம்பாள் தபசு காட்சி, அதுவும் இந்த விழா வைகாசி பெருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே அந்த ஆலயத்தை ஒரே ஒரு கணம் நினைத்தாலே போதும், பிரம்மத்தி தோஷமாக இருந்தாலும் நீங்கி விடுமா. திருவாரூர் தேரழகு, திருவிடைமருதூர் தெரு அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த திருவிடை மருதூரை ஒரே ஒரு கணம் நினைத்தாலும் நமக்கு எல்லா விதமான ஜென்ம சாபல்யங்களும் தீர்ந்துவிடும். அந்த அம்பாள் தபசு அப்படிங்கிற உற்சவமும் இந்த வெள்ளிக்கிழமை தான் நடக்குது. ஆக இந்த வெள்ளிக்கிழமையில் karur இல் nerur சதாசிவ பிரம்மேந்திரருடைய ஆராதனை நடக்குது. ரெண்டாவதாக ஆழ்வார் நவதிருப்பதி கருட சேவை நடக்குது. மூன்றாவதாக திருவிடைமருதூரிலே அம்பாள் தபசு காட்சி இந்த வைகாசி பெருவிழாவிலே நடக்கிறது. அம்பாளை நினைத்து கொள்வோம், நம்மாழ்வாரை நினைத்து கொள்வோம், சதாசிவ பிரம்மேந்திரரை அன்று மாலை ஒரு சின்ன விளக்கேற்றி வைத்து நினைத்து கொள்வோம். இந்த வற்றாத தெய்வ அருள் நமக்கு கிடைப்பதற்கு இந்த வணக்கங்கள் நமக்கு துணை புரியும்.